வணக்கம். தமிழோசை ஆன் ஏர்ல Story Judge ரெண்டாவது எபிசோட். முதல் எபிசோட் சக்ஸஸ்ஃபுல்லாகவே போச்சு, லான்ச் ஆச்சுன்னு சொல்லலாம். ப்ரமோ வீடியோ நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. நம்மளுமே வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா கமெண்ட்ஸ் வந்து ஆல்வேஸ் என்கரேஜிங் அஸ். நம்ம என்ன பண்ணுறோம் என்ன பண்ணக்கூடாதுங்கிறத சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி நிறைய வாசகர்கள் இருக்காங்க வெளியில் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு நண்பர் சொல்லியிருந்தாரு, எங்களை மாதிரி அறிமுக வாசகர்களுக்கு இது ரொம்ப நல்ல ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு பர்சனலாக வாட்ஸ்அப்பில் கமெண்ட் அனுப்பியிருந்தாரு. நம்ம வீடியோ பார்த்துட்டு கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்ணி, நல்ல முயற்சி, நீங்கள் வந்து புகழ்பெற்ற எழுத்தாளர்களை விட்டுட்டு நிறைய புது எழுத்தாளர்களையும் இந்த தொடரில் வந்து நீங்கள் அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது ஒரு நல்ல விஷயமா இருந்தது. ரொம்ப ஒரு கோர் இலக்கிய எழுத்தாளர் ப்ளஸ் வாசகர் நெருங்கிய நண்பர், அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து சர்ச்சைகள் அப்படிங்கிறீங்க, பார்த்துக்குங்க அப்படின்னாரு. நம்ம முதலே சொல்லிட்டோம், இலக்கியம் என்றாலே சர்ச்சை, சர்ச்சையும் இலக்கியமும் இரண்டரை கலந்தது தான், அது பிரிக்க முடியாது. அதனால நம்ம வந்து என்ன நிகழ்கிறதோ அதை நம்ம பேசுகிறோம், இல்லை நம்மளுடைய கருத்தை பேசுகிறோம் ஒரு வாசகனா, அதில் தப்பு இல்லை. ஒரு நிகழ்ச்சியோட நான் இந்த என்னை பாதித்த ஒரு நிகழ்ச்சியோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். பாலா பாலா வந்துட்டார். வணக்கம் பாலா.
வணக்கம்.
வணக்கம் பாலா. இங்கே ஒரு சென்ற வாரம் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி ஒன்று நடந்தது, அது என் மனசை பாதிச்சதுன்னு சொல்லலாம். அது சம்மந்தமாக ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நம்ம ஷோக்குள்ளே போயிடலாம். இங்கே ஒரு ஃப்ரிஸ்கோ லொக்கேஷனில் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் ஒன் இயர் செலிப்ரேஷனுக்காக வந்து the bill is on us அப்படின்னு சொல்லி முன்பதிவெல்லாம் எதுவும் கிடையாது, என்ன வேணால் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாங்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டு ஃபுல் டேவும் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. நல்ல க்ரௌடு. அது சம்மந்தமாக ரெண்டு மூணு ரீல்ஸ் வீடியோஸ் எல்லாரும் மக்கள் எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் நிற்கிறாங்க, அதோட கெப்பாசிட்டி என்னங்கிறதுலாம் வீடியோ போட்டாங்க. இதே எனக்கு இதை பார்த்த உடனே ஒன் இயர் செலிப்ரேஷனுக்கு ஒரு ஃப்ரீ ஃபுட் அன்றைக்கி கொடுக்கறது தன்னுடைய கஸ்டமர்களுக்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல முன்னெடுப்பு. ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஞாபகமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நான் கலிஃபோர்னியாவில் இருந்தப்போ ஒரு இன்சிடென்ட் என்னென்னா, அங்கே ஒரு பீஸா கடை, ஒரு இத்தாலியன் பீஸா ரெஸ்டாரண்ட் ஒன்று ஒரு நண்பர் மூலமாக எனக்கு அறிமுகமாச்சு. தொடர்ந்து அங்கே வாங்க ஆரம்பித்தோம், நல்லாயிருக்கும். ஒரு நாள் அலுவல் முடிச்சுட்டு நான் வரும்போது சரி இன்றைக்கி டின்னருக்கு இது வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது கடை வாசலில் ஒரு பெரிய கூட்டம். வழக்கமாக அவ்வளோ இருக்க மாட்டாங்க, ஒரு எழுபத்தஞ்சு எண்பது பேருக்கு மேலே நிற்கிறாங்க வரிசையில், கடையும் தாண்டி வெளியில் ரோட்டில் ஆர்டர் பண்ணுறதுக்கு. நான் பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையில் போயிட்டு, என்ன இந்த கடையில் இன்றைக்கி இவ்வளோ கூட்டம், ஏதாவது ஆஃபர் ஆஃபர் போட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். வழக்கமாக ஆஃபர் போட்டால் தானே கூட்டம் நிற்கும். இந்த கடையில் அவர் சொன்னார், இல்லைங்க அந்த கடையை வந்து மூடுறாங்க, today is the last day. Today is the last day, என்னாச்சு அப்படின்னு. இல்லை அவங்க பிஸ்னஸில் I think they're going through some challenges, அதனால் கடையை ஷட் டவுன் பண்ணுறாங்க. ஸோ இந்த old customers they pay respect to the the shopkeeper, அவரை எவ்வளோ லவ் பண்ணுறோன்னு காட்டுறதுக்காக இன்றைக்கி எல்லாரும் நிற்கிறாங்க. எனக்கு I was stunned. காரை பார்க் பண்ணிவிட்டு நானும் ஒரு எழுபத்தி ஆறாவதோ எழுபத்தி ஏழாவது அளவோ போய் வரிசையில் நின்று அந்த கடையில் இன்றைக்கி நம்மளால் முடிஞ்ச ஒரு பீஸாவை வாங்கிட்டு போய் சாப்பிட்டோம். அது ஒரு மெமரபிள். என்னென்னா ஃப்ரீயாக கொடுக்குறான்னு நம்ம போகிற அதே மனநிலை இதே ஒரு எக்கச்சக்கமாக இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் இங்கே திறந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸை மூடுறாங்க. மூடுறது தெரியல நமக்கு. அப்படி ஒரு கால் அவங்க இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போடுறாங்க, today is our last day, நாங்கள் வந்து due to some challenges we are closing the shop அப்படின்னு சொன்னால், இந்த இலவச உணவுக்காக சென்ற கஸ்டமர்கள் எல்லாம் அதே மாதிரி நாம் அந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் வரிசையில் நின்று அவர்களுடைய சாப்பாடை வாங்கி சாப்பிடுவோமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய கொஷின் வந்தது. ஏன்னா the way that you show the love towards the owner அல்லது அந்த owner shows love towards the customer அப்படிங்கிறது எனக்கு ஒரு சின்ன தாட் ப்ராசஸை கிரியேட் பண்ணிச்சுன்னே சொல்லலாம். நாளையோட ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் மூணுனா ஐயோ நான் அந்த தோசையை மிஸ் பண்ண போகிறேன், இனிமேலுக்கு அந்த தோசை எனக்கு கிடைக்காது அப்படின்ட்டு நான் போய் ரெண்டு மணி நேரம் ஆனாலும் வரிசையில் நின்று சாப்பிடுவேனா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. சாப்பாடை ஒட்டி நிறைய சிறுகதைகள் ஏற்கனவே வந்திருக்கு. சிறந்த திரைப்படம்னு நான் சொல்றது வந்து உஸ்தாத் ஹோட்டல் சொல்லுவேன் அடிக்கடி. அந்த படத்தை நான் எங்கே போனாலும் ரெஃபர் பண்ணுவேன். அது வந்து ஒரு ரியல் லைஃப் பேஸ் மலையாளத்தில் வந்த ஒரு மூவி. எதற்காக சமைக்கிறோம், யாருக்காக சமைக்கிறோங்கிறத பற்றி பேசக்கூடிய ஒரு சிறப்பான படம். ஸோ இந்த நிகழ்வு என்னை பாதிச்சது, அதை சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சேன் பாலா.
நிச்சயமா நிச்சயமா நீங்க சொன்ன உடனே தான் எனக்கு, நீங்களே சொல்லியிருந்தீங்க மற்ற ரெண்டு சிறுகதைகள், அதையும் சொல்லிடுங்க.
ரெண்டு சிறுகதைகள் வந்து ஒன்று வந்து சோத்து கணக்கு, நம்ம Jeyamohan அவர்களுடைய அறம்ல வந்தது. அது இங்கே ரொம்ப நிறைய பேர் அதை ரெஃபர் பண்ணாங்க. அதை சொல்லும் பொழுது ஒரு சில வாசகர்கள்லாம் வந்து கொஞ்சம் அழுவுற மனநிலைக்கு போயிட்டாங்க. நான் சாப்பாட்டு கஷ்டப்பட்டதில்லை, இருந்தாலும் எனக்கு அந்த கதையை படிச்சோன்னே அந்த அளவுக்கு எனக்கு ஒரு பாதிப்பு வந்ததுன்னாங்க. அதுக்கு முன்னாடி ரொம்ப பழசாக நம்ம ஒரு கிளாசிக்கில் போனோம் அப்படின்னாக்கா, ரெண்டு இட்லி ஒரு காஃபி கடன் வாங்குறதுக்காக ஒருத்தர் கடையில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து அவமானப்படக்கூடிய ஒரு கதை. அந்த சிறுகதையுடைய பெயர் எனக்கு டக்குன்னு ஞாபகத்தில் வரல. ஆனால் அது தெரிஞ்சிருந்தா அவங்க கமெண்ட்ல சொல்லலாம், நம்ம சொல்லி அதை ஒரு வினாவாக விட்டுருவோம்.
கரெக்ட்.
ஏன்னா அந்த சிறுகதை வந்து காலையில் ஆரம்பிச்சதுலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு டீ கடையில் ஜஸ்ட்டு வெட்டி கதை பேசிட்டு ஒரு ரெண்டு இட்லியும் ஒரு டீயும் கடன் கிடைக்குமா அப்படின்னு ஒருத்தன் ஒரு மனநிலையில் அந்த வீராப்பை விட்டுறாமல் இருக்கிறதுக்காக இருப்பான். கடைசி வரைக்கும் கிடைக்காது, கடைசியில் சண்டை போட்டு ரத்த விளாரா முடிப்பாங்களே தவிர அந்த கௌரவத்தை விட்டு எனக்கு அதை கடன் கொடு அப்படின்னு கேட்டுற மாட்டார் அவர். ஸோ உணவுங்கிறது அந்த அளவுக்கு இந்த எல்லைக்கும் நம்மளை போக வைக்கும், இந்த எல்லைக்கும் போக வைக்கும். ஸோ அதனால் எனக்கு இந்த சிறுகதை நிறைய ஞாபகம் வந்ததா.
நிச்சயமா.
ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஏன் நம்ம வந்து இதே இந்த ஹோட்டல் வந்து வேற மாதிரி கூட அட்வர்டைஸ் பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு வந்து ஒன் இயர் ஆனிவர்சரி, அந்த ஒன் இயர் செலிப்ரேஷனுக்கு அவங்க வந்து என்னுடைய கஸ்டமர்ஸ்ன்னு சொன்னதுக்கு பதிலாக bring your local friends, like you know the local people, American people, other country people who doesn't know about Indian food, அவங்களையும் கூட்டின்னு வந்தீங்கன்னா it will be a good introduction அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இன்னும் it will add more flavour to where we live அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
யா.
யா நம்ம ஸோ I think சாப்பாடு முக்கியம்தான் அப்படிங்கிற மாதிரி அதை சுற்றி எனக்கு நிறைய சிறுகதைகளும் சினிமாவும் ஞாபகம் வந்ததுனால நான் அங்கே போயிட்டேன். நீங்கள் இந்த அப்டேட்டை கொடுத்துருங்க போல, இந்த வார இலக்கியம் இலக்கிய சுற்றுக்கு போகலாம். Your
இன்னொன்னு இருக்கு அஹ், சிவா, இதுல வந்துட்டு ஏ டு பி வந்துட்டு என்ன பண்றாங்க, அவங்களோட ரெஸ்டாரண்ட் வந்துட்டு வள்ளலாரோட ஒரு பிறந்த தினத்தை முன்னிட்டோ காலை உணவை இலவசமா கொடுக்குறாங்க. நல்ல சாப்பாடு, இட்லி, தோசை, வடை, ஒரு ஸ்வீட்டுங்கிற மாதிரி ஒரு மினி டிஃபன், ஹெவி டிஃபன் ஒன்று போடுறாங்க. நான் போனதில்லை. ஆனா ஏ டு பி எங்கெல்லாம் இருக்கோ, இங்க நியூ ஜெர்சியில ஒரு ஏழு எட்டு இடங்கள்ல இருக்கு, ஈஸ்ட் கோஸ்ட் முழுக்க நிறைய இருக்கு, கிழக்கு கடற்கரை முழுக்க, பாஸ்டன்ல உட்பட. அங்க வந்துட்டு கூட்டம் நல்லாவே அள்ளும். ஆனா ஏ டு பில எப்பவுமே கூட்டம் அதிகமா தான் இருக்கும். ஆனா வள்ளலார் அவங்க ரொம்ப, அவங்க எங்க பார்த்தாலும் அவரோட சிலை, அவரோட பொன்மொழிகள் வைக்கிறதோட இதையும் அவங்க முன்னெடுக்கிறாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு நிறைய சாப்பாட்டு இலக்கியம்னா நம்ம சர்ச்சைனோ, இலக்கியம்னா சாப்பாடு முக்கியம். இருந்தாலும் சென்ற வார முக்கியமான என்னெல்லாம் இதழ்கள் வெளியாகி இருக்குங்கிறதோட நம்ம இதை துவங்குவோம். சென்ற வார இலக்கியம், அதாவது இது வந்துட்டு நம்ம வார வாரம் பண்றதுங்கிறதுனால ஒவ்வொரு வாரமும் போன வாரத்துல வந்த சிறுகதைகள் எல்லாவற்றையும் நம்ம விமர்சிக்க போறதில்லை. ஆனா என்னெல்லாம் இதழ்கள் வந்திருக்குங்கிறத பார்ப்போம். ஆஹ் பெண்களை மையப்படுத்தி ஆஹ் Jeyamohan வாசகர்கள், Jeyamohan ஆஹ் விஷ்ணுபுரம் வாசகர் வட்டத்தை எழுத்தாளர்கள் முன்னெடுக்கிற நீலி இதழோட அடுத்த இதழ் வந்திருக்கு. ஆஹ் ஒரு நேர்காணலோட மீள் பிரசுரம், அதுக்கப்புறமா மொழிபெயர்ப்பு கதைகள், அயன்ராண்ட் அப்படின்னு வந்திருக்கு. ஆஹ் எம் கோபாலகிருஷ்ணன் ஒரு நல்ல கட்டுரை ஒன்று எழுதியிருக்கார், ரொம்ப முக்கியமான கட்டுரை. ஆஹ் அதே மாதிரி ஸ்டாலின் ராஜாங்கம் ஒரு முக்கியமான ராஜன் கிருஷ்ணன் பத்தி எழுதியிருக்கார். அதே மாதிரி கிருத்திகாவோட படைப்பு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களோட நீலி வந்திருக்கு. அதை வந்து முதன்மையா சொல்லணும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, நம்ம சென்ற வாரத்துல தவற விட்ட இதழ்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அகழ், மெட்ராஸ் பேப்பர், அதுக்கப்புறமா புழுதி. புழுதி புதியதாக பெருசா எதுவும் இந்த இது வரல. சுவாரஸ்யமான பேர் ஆனா புழுதி. அதுக்கப்புறமா மெட்ராஸ் பேப்பர் வழக்கம் போல அமர்க்கலமா ஒவ்வொரு நாளும் ஏதாவது தொடர் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. இதுல முக்கியமா நான் பாக்குறது விமலாதித்த மாமல்லன் அவரோட சக்கரம், சுவாரஸ்யமான தொடர், சந்தா கட்டி அவசியம் எல்லாரும் படிக்கணும். பாராகவனோட இதழ் சிறப்பான இதழ். அகழ் வந்துட்டு தினசரி வெளியிடுறாங்க, ஏதாவது கவிதைகள், கட்டுரைகள் ஆஹ் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. இது தவிர கடைசியா ரொம்ப முக்கியமானதா நான் பாக்குறதுங்கிறது தடரி. தடரி வந்துட்டு நம்ம விரிவா படிச்சுட்டு அடுத்த வாரம் நம்ம அதை அதுக்கு வரலாம். தடரி வந்துட்டு இது வரைக்கும் ஒன்பது இதழ்கள் வந்திருக்கு, மாதந்தோறும் வெளிவருதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் நல்ல நல்ல முறையில பண்றாங்க. ஆனா எனக்குன்னு சில பெட் பீவ்ஸ்ன்னு ஒரு சொல்றக்கூடிய சில சிக்கல்கள் உண்டு. கனலிங்கிற இதழ் வந்தபோது அவங்க வந்துட்டு ரைட் கிளிக் பண்ணி இந்த காப்பி பேஸ்ட் பண்றதெல்லாம் அலோவ் பண்ணாம இருந்தாங்க. அது வந்து ஒரு காரணத்துக்காக தான் பண்றாங்க. எங்க சொல்வனம் இதரே வெளியான உடனே இம்மீடியட்டா அதை வந்துட்டு ஸ்கிரேப் பண்ணி இன்னொரு தளத்துல அப்படியே போட்டுருவாங்க. அதை தடுக்கிறதுக்காகத்தான் அவங்க அந்த மாதிரி பண்றாங்க. தடரியும் அதே மாதிரி பண்ணுது. ஆனா அது ஒரு அனாயன்ஸ் தான் இருக்கு எனக்கு. அது வந்துட்டு ஒரு எரிச்சலை ஊட்டுது. ஏன் ஒரு வார்த்தை என்ன புரியல, இல்ல இதை தேடி பார்க்கலாம், கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி போடலாம்னா அது எல்லாத்தையும் ரைட் கிளிக் not allowed அப்படின்னு ஜுராசிக் பார்க்ல இவனோட இது பாஸ்வேர்ட் தப்புங்கிற மாதிரி. பட் ரொம்ப காத்திரமான இதை ஸ்டைல் எப்படி வேணா இருக்கட்டும், சப்ஸ்டன்ஸை படிச்சுட்டு நம்ம அடுத்த வாரத்துல அதை பத்தி விமர்சிப்போம். இது சென்ற வாரத்துல இலக்கியத்துல என்னை நான் கவனிச்சது. நீங்க சொல்லுங்க, என்ன சிறுகதை வாசிச்சீங்க சென்ற வாரம்? உங்களை எது கவர்ந்தது? நீங்க எப்பவுமே ஒரு தேர்ந்த வாசகர். எந்த சிறுகதையை பத்தி இந்த வாரம் நீங்க வாசகர்களுக்கு அறிமுகம் பண்ண போறீங்க?
கண்டிப்பாக பாலா, தேர்ந்த வாசகர் அப்படின்னோடனே அது சம்மந்தமாக ஒரு நம்ம கடைசி செக்மெண்ட்டில் பேசுறதுக்கான ஒரு டாப்பிக்கும் இருக்குது. என்னை ஞாபகப்படுத்துங்கன்னா நான் மறந்துட்டேன்னா. நான் இந்த வாரம் படித்தது ரெண்டு சிறுகதைகள் படித்தேன். கிடுகிடுன்னு படிக்க முடிஞ்சது. சத்யராஜ்குமார், எழுத்தாளர் சத்யராஜ்குமார் அமெரிக்காவில் இருக்கார். அவருடைய முதல் சிறுகதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வந்திருக்குன்னு அழகாக ஒரு வெப்சைட்டும் வச்சிருக்காரு. அவரை பற்றி அவருடைய சிறுகதைகளை தொகுத்து வச்சிருக்காரு. தொடர்ந்து எழுதுறாரு. எளிமையான வாசிப்புக்கு எழுதுகிற எழுத்தாளர் அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிறார். இது வந்து எழுத்தாளர் சத்யராஜ்குமார். முடிஞ்சால் அவரை நம்ம நம்மளுடைய நிகழ்ச்சிக்கும் கூப்பிட்டு அவருடைய இன்னும் ரெண்டு சிறுகதைகளை பற்றி பேசலாம். ஆனால் நான் வாசித்த ரெண்டு சிறுகதைகள் என்னென்னா, ஒன்று வந்து தடயம், இன்னொன்று வந்து எதிரி. அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது வந்து தடயம் எல்லாருமே படிக்கணும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அந்த கதையை வந்து கண்டிப்பாக வாசிக்கணும். அதில் முக்கால்வாசி பேர் வந்து அந்த அனுபவத்துக்குள்ளே போயிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் அவருடைய அந்த அனுபவத்தை அவர் அந்த கதையில் எழுதின விதமும் கடைசி அந்த கதையை முடிச்சிருந்த விதமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஒரு ஒரு டயலாகை சொல்லி டக்குன்னு கதையை முடிக்கும்போது அந்த கதையோட இன்டென்சிட்டி வந்து ரொம்ப ஜாஸ்தியான மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ ஆனால் ரொம்ப எளிமையாக படிக்கக்கூடிய நடையில தான் எழுதுறாரு. அழகாக இருக்குது நடை. மீண்டும் சொல்கிறேன், எனக்கு இலக்கிய பரிச்சயமே இல்லை, நான் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி படிக்க ஆரம்பிச்சிருங்க. சத்யராஜ்குமார் ஒரு சிறப்பான துவக்கம் தடயம்ல. எதிரி வந்து நம்ம இப்போது அடுத்த சிறுகதை எதிரிங்கிற சிறுகதை வந்து இப்போ கரண்ட்டாக நம்ம என்ன இஷ்யூ இங்கே ஓடிட்டு இருக்கோ அதை வச்சு எழுதியிருக்காரு. ஏஐ பற்றி, ஏஐ வந்து எப்படி வந்து எல்லாருடைய வேலை வாய்ப்பையும் பறிக்கும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அழகாக ஒரு ஒய் டு கே ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண வந்த ஒரு இந்தியன், அவருடைய திறமைகள்லாம் எப்படி பாராட்டப்பட்டு அவர் எப்படி அதில் வந்து அப்ரிசியேஷன்லாம் வாங்கி ப்ரொமோஷன் வாங்கி ஒரு நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய ஒருத்தர் இன்னைக்கு ஏஐ வந்து அதில் கொஞ்சம் அவரால் ஸ்கேலப் பண்ண முடியல அப்படின்னு ஆர்கனைசேஷன் நினச்சதுனால அவரை பணியிலேருந்து அனுப்புகிற மாதிரியான ஒரு கட்டம். அதுக்கு அவர் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. அது வந்து நம்ம சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு முடிவாக இருந்தால் கூட எனக்கு வந்து அந்த எதிரி வந்து ரொம்ப யதார்த்தமாக பிடிச்சிருந்தது. நானுமே போய் அவருடைய முகநூல் பக்கத்தில் எதிரி யதார்த்தம் அப்படின்னு போட்டு தடயம் அருமைன்னு போட்டிருந்தேன். ஏன்னா தடயம் வந்து இங்கே அமெரிக்க வாழ் மக்களுடைய பிரச்சனையை பேசுறதுனால கண்டிப்பாக அதை வந்து இங்கே இருக்கிற பெற்றோர்கள் அல்லது அமெரிக்கர்கள், நம்ம தமிழர்கள் வந்து அந்த தடயம் சிறுகதையை படிக்கணும் அப்படின்னு நான் இந்த வாரம் சொல்லுவேன் பாலா. ரொம்ப அருமையான எழுத்தாளர் சத்யராஜ்குமார்.
அருமை அருமை. நிச்சயமா சத்யராஜ்குமார் தான் தெரியும், இணையம் மூலமா தான் தெரியும். ஒரு இருபத்தைந்து ஆண்டு கால பழக்கம் இருக்குன்னு நிச்சயமா சொல்லலாம். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஆஹ் ரொம்ப அமெரிக்கையானவர், ரொம்ப அமைதியானவர். ஆஹ் இப்போ வந்து ஏஐ வச்சு சினிமா எடுக்கிற முயற்சியில வேற இருக்கார். அவர் வந்துட்டு ஏற்கனவே குறும்படங்கள்ல இயக்கியிருக்கார். குறும்படங்கள் நான் எப்போ யாராவது நண்பர்கள் பண்றாங்கன்னு சொன்னா அவரை தான் முதல்ல கதைக்கு கேட்போம், கூப்பிடுவோம். பல்வேறு கதைகள் கொடுப்பார். அவரோட நம்மளோட சேர்ந்து வேலை செய்யறதுக்கே ரொம்ப அவரோட வேலை செய்யறதுக்கு ரொம்ப இதா இருக்கும், மகிழ்ச்சியான இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு என்ன தேவைங்கிறத புரிஞ்சுட்டு நம்ம கிட்ட இருக்கிற காஸ்டிங், நம்ம கிட்ட இருக்கிற இடம், பொருள் ஏவல்லாம் புரிஞ்சுட்டு அதுக்கேற்றபடி கதையை வந்துட்டு சரி பண்ணி கொடுக்கக்கூடியவர். ஸோ ரொம்ப சுவாரஸ்யமான நபர். நிச்சயமா நன்றி அவரோட கதைகளை அறிமுகம் பண்ணதுக்கு. அதுக்கப்புறம் முக்கியமா இலக்கியம்னா பல்வேறு கவனிப்புகள், விருதுகள், ஆஹ் பரிசுகள் இதெல்லாமும் முக்கியம்னு நம்ம இங்க பாக்குறதுன்னு நினைக்கிறேன். அதுல வந்துட்டு ஒரு
கண்டிப்பாக பாலா, அதை சொல்லிடுங்க. விருதுகள் நீங்கள் உங்களுடைய கவனிப்புங்கிறது இன்னும் பறந்துபட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த விருது, ஏன்னா இலக்கியத்துக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரத்தை நம்ம வந்து திருப்பி ஒரு தடவை சொல்கிறதுல ஒரு நமக்கும் மகிழ்ச்சி தான். அதனால கண்டிப்பாக அதை சொல்லலாம். நீங்கள் சொல்லுங்கள் பாலா.
நாலு விஷயம். ஆஹ் முதல் விஷயம் வந்துட்டு பேராசிரியர் ப ரா சுப்பிரமணியன் பெயரிலான தமிழ்த்தடம் ஆய்விதழ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுக்கான விருது வந்துட்டு முனைவர் ஞா சதீஸ்வரன் ஆஹ் அவர்களுக்கு வழங்கப்படுது. அவருக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் ரெண்டாவது நான் பார்த்தது வந்துட்டு எப்பவுமே நான் கேட்கறது வந்துட்டு எதிர்மறையா தான் இருக்கும். ஆஹ் இந்த பதிப்பகம் காசு கொடுக்கல, எந்த பதிப்பகமும் ஒழுங்கா ராயல்டி தரதில்லைன்னு. ஆனா இதுக்கு மாறாக எழுத்தாளர் கரண் கார்கி அவரோட கருந்துரை கருந்துளை நாவலுக்காக சீர் வாசகர் வட்டம் வந்துட்டு ஒரு லட்சம் ராயல்டியாக வழங்கி இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆஹ் தொடர்ச்சியா அவரோட ராயல்டி இந்த இதையும் அவர் வெளிப்படையா சொல்றாரு. இது வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். ஆஹ் புலம்பல்களுக்கு ஆஹ் சலிப்புகளுக்கு நடுவுல அவர் வந்துட்டு ஒரு வித்தியாசமா இருக்கார். ஸோ அது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு உற்சாகத்தை தந்தது. இது ரெண்டும் கவனிப்புகள்னா அடுத்தது வந்துட்டு நம்ம பதிவுகளுக்குள்ள போயிடலாம். கிரந்தா வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நூத்தி எழுபத்தி மூணாம் இதழ் வந்துட்டு இந்தியாவை மையப்படுத்தி இத இதர வெளியிட்டிருந்தாங்க. அதோட எப்பவுமே நம்ம இந்த மாதிரி மழை விட்ட பிறகும் தூவானம் இன்னும் இன்னும் கொஞ்சம் இது போடுங்கிற மாதிரி அவங்க ஒரு ஃபாலோ அப் கொடுத்திருக்காங்க. அதுல வழக்கமான இந்திய நபர்கள் இருக்காங்க, அருந்ததி ராய் மாதிரி அவர்கள்லாம் இருக்கட்டும். ஆனாலும் இதுல வந்துட்டு பெருமாள் முருகனோட சிறுகதை சந்தைக்கடை சிறுகதையை வந்துட்டு அஹ் சுந்தர ராமசாமியோட பேரன் ஆஹ் முகுந்தன், சு முகுந்தன் வந்துட்டு இவரோட பையன், நம்ம காலச்சுவடு கண்ணனோட பையன், அவர் வந்துட்டு மொழிபெயர்த்திருக்கார். இது வந்துட்டு எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பட்டது. பெருமாள் முருகன் நிறைய அளவு கவனிக்கப்பெற்றவர் தான். சந்தைக்கடை முக்கிய நல்ல சிறுகதை தான். அது வந்துட்டு ஒரு கிரந்தால வந்தபோது அது பல்வேறு மக்களை சென்றடையுங்கிறது.
இது தவிர நான் கடைசியா சொ சொல்லணும்னு நினைக்கிறது, சென்ற வாரத்துல நீங்க ஃபேஸ்புக்ல உள்ள வரலன்னா நீங்க நிச்சயமா தவற விட்டுருப்பீங்கிற மாதிரி எல்லாரும் வந்துட்டு தூக்கு செல்வம் எழுதிய தூக்கு கைதியின் வாக்குமூலம் புத்தகத்தை பத்தி ஒரு நீண்ட அறிமுகங்கள் பல்வேறு நபர்கள் கொடுத்திருந்தாங்க. சித்ரா பாலசுப்ரமணியம், ஹரன் பிரசன்னா ஒரு இருபது பக்கத்துக்கு எழுதியிருந்தாரு. ரொம்ப அதாவது விட்டு விட்டு தான் படிச்சேன். ஹரன் பிரசன்னா ரொம்ப சுவாரஸ்யமா எழுதக்கூடியவர். அதுவும் அவரோட புத்தக விமர்சனங்கள் ரொம்ப பயங்கர நேர்மையா இருக்கும். பிடிக்கலன்னா பிடிக்கலன்றுவாரு, பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கும்பாரு. கட் அண்ட் ரைட்டா இவ்வளவு தூரம் ஒரு பதிப்பாளரா இருந்தேன்னு சொல்றது பயமா இருக்கும். அவர் ஆனா பண்ணிட்டு இருக்காரு. அது தவிர Jeyamohan மானுடத்தின் குரல்னு எழுதியிருக்காரு. பல்வேறு நபர்கள் எழுதியிருக்காங்க. நம்ம வக்கீல் பிரபு ராஜதுரை ஒரு நல்ல பதிவு ஒண்ணு எழுதியிருக்காரு. இன்ஃபேக்ட் விளையாட்டா நான் பார்த்தது, பத்ரி வந்துட்டு கைதாகி போகலன்னா இந்த மாதிரி ஒரு புத்தகமே வந்திருக்காதுங்கிற மாதிரி ஒரு பதிவு ஒண்ணு பார்த்தேன். ஆனா பாவீங்களா, ஏதோ ஸ்கெட்ச் போட்டு உள்ளுக்குள்ள போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் கிட்ட இருந்து புக்கு வாங்குற அளவுக்கு பத்ரிக்கு. எனிவே இதுதான்.
ஆமாம் பாலா, நான் நானுமே வந்து அந்த நீங்கள் சொன்ன முக்காவாசி பதிவுகள் நானும் படிச்சுட்டேன். ஹரன் பிரசன்னாவுடைய விமர்சனம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கிட்டத்தட்ட அவர் எழுதினதே ஒரு புத்தகம் அளவுக்கு ஒரு முன்னுரையே அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக எழுதியிருந்தார். முத்தாய்ப்பா கடைசியில் வந்து அதில் சில விஷயங்களையும் சுட்டி காட்டியிருந்தார். இது எப்படி நடந்தது, எப்படி இது வெளில வந்திருக்க முடியும் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருந்தார். அநேகமாக அந்த புத்தகம் வந்து ரொம்ப கவனம் ஈர்த்திருக்குன்னு நினைக்கிறேன். பெரிய புத்தகமாக இருந்தாலும் நிறைய பேரை வந்து வாசிக்க தூண்டி இருக்கு அந்த புத்தகம். மிக முக்கியமான விஷயமா நான் பகிர்ந்துக்க விரும்புறது போல, இப்போது இந்த முப்பது நாட்களில் ஹிந்தி கற்கலாம், பிரெஞ்சு கற்கலாம் அப்படிங்கிற மாதிரி மூன்றே நாட்களில் எழுத்தாளனாவது எப்படி அப்படின்னா நம்ப முடியுதா? நம்ப முடியல இல்லையா? ஆனால் மூன்றே நாளில் எழுத்தாளனாவது எப்படி அப்படின்னு கசடா தப்பற நம்ம இலக்கிய இதழில் எழுதியிருக்காரு. தமிழ் மொழிபெயர்ப்பு வந்திருக்கு ஒரு ஒரு பக்கத்துக்கு. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது அதை படித்தாக்க. மூன்றே நாள் எழுத்தாளனாவது எப்படி அப்படின்னாக்க ஒரு சின்ன டிப் மட்டும் நான் சொல்லிடுறேன், மிச்சது வந்து கசடா தப்பற ஆன்லைனில் இருக்கு, படிச்சுக்கலாம். உங்களுக்கு மனசில் பட்டதை தொடர்ந்து மூன்று நாட்கள் எழுதுங்க அப்படிங்கிறாங்க. இதான் அதனுடைய சாராம்சம். அது அந்த கட்டுரை நல்லா விரிவாக போகுது, ஒரு ஒரு பக்கத்துக்கான கட்டுரை. இதை வந்து விமலாயுத மாமல்லன் ஷேர் பண்ணியிருந்தாரு. தென் நான் அதை தேடி போய் படித்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்போ எல்லாருமே எழுத்தாளர் ஆகலாம் அப்படின்னா, ஆமாம், அவங்க உங்களுடைய தாட் ப்ராசஸை வந்து அழகாக அதை ஆர்டர் பண்ணிங்கன்னா சித்திரமும் கைப்பழக்கம்ங்கிற மாதிரி எழுத எழுத வந்துடும் அப்படிங்கிறது தான் அது. பட் வெரி இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, அது ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கு அந்த செய்திகள்லாம் அப்படின்னு ஒரு இலக்கிய இதழில். அது இப்போது அச்சுப்பிரதியாக வரதுக்கான முயற்சிகளை அவர் மேற்கொண்டுருக்காரு. இதை தவிர சொல்லணும்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், வாசகன் அப்படின்னு சொன்ன உடனே சரவண கார்த்திகேயன் எழுத்தாளர் அவர் என்ன எழுதியிருந்தார் அப்படின்னா, எழுத்தாளனை வந்து நான் குறை சொல்ல மாட்டேன், எழுத்தாளனுங்கிறவன் என்ன வேணா எழுதலாம், ஆனால் வாசகன் என்பவன் சரியான படைப்புகளை வந்து அடையாளம் காட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது கொஞ்சம் டிபேட்டபிளாக எனக்கு தோணுச்சு. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க பாலா இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு?
சரவண கார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எப்படி பாக்குறேன்னா, அவர் வந்து அவர் அவர் மேல கவனம் குவியணுங்கிறதுக்காக பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கார். அதாவது இப்ப கார்ல் மார்க்ஸ் சிலையா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி சொன்ன கருத்துக்களா இருக்கட்டும், அதுக்காக சொல்ற கருத்துக்களை கொஞ்சம் எப்படி சொல்லணுங்கிறது ஸ்டைல் மேட்டர்ஸ், ரைட்? அதாவது சப்ஸ்டன்ஸ் இருக்கலாம். ஆஹ் இந்த க கருத்தை வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, இங்க வந்துட்டு இப்போ ஊடகங்களே இப்படிதான் இருக்குங்கிறது வந்துட்டு பல்வேறு ஆய்வுகள் மூலமா தெ- தெரிய வந்திருக்கு இல்லையா? ஃபாக்ஸ் News பாக்குறவங்க ஒரு மாதிரி, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் படிக்கிறவங்க ஒரு மாதிரி, New York டைம்ஸ் படிக்கிறவங்க, நியூயார்க்கர் படிக்கிறவங்க, அதுக்கப்புறமா எம்எஸ்என்பிசி வர்சஸ் நம்ம பல்வேறு இந்த இந்த இது இருக்கு. எக்ஸ்ட்ரீம் இந்த பக்கம் டெமோக்ரஸி now மாதிரி இருக்கு, அந்த பக்கம் ஜோரோகன், இந்த மாதிரி பல்வேறு பாட்காஸ்ட் இருக்கு. ஸோ வந்துட்டு நம்மளை வந்துட்டு முன்னாடி வந்துட்டு எப்படின்னா, நான் லிட்டரலா அஞ்சாவது, அதாவது ஒரு பத்து வயசு வரைக்கும் வடை சுத்தின பேப்பரை கூட விடாம படிக்கிற மாதிரி இருந்தேன். அப்போ வந்து ஊடகம்ங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருந்தது. மாலையில ஒரு நாளிதழ், காலையில ஒரு நாளிதழ், வாரத்துக்கு ஒரு அஞ்சாறு வார இதழ்கள், மாத இதழ்கள், இலக்கிய இதழ்கள்ங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருந்தது. இப்போ வந்துட்டு எப்படின்னா எல்லாமே உங்களுக்கு செய்திகள் உங்களுக்கு ஒவ்வொரு வினாடியும் ரீல்ஸ், ஸ்டோரிஸ், வீடியோஸ் கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து வாசகர் தான் அதை போய் தேர்ந்தெடுத்து படிக்கணுங்கிறது தான் இப்போ ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த வேலையை தான் இப்போ நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கிறதுனாலதான் சிவா இந்த இதை ஆரம்பிக்கிறோம் நம்ம. Because நீங்க தொடர்ச்சியா வாசிச்சுட்டு இருக்கீங்க, எல்லாத்த பத்தியும் ஒரு தொகுத்து கொடுக்குறீங்கிறது. இதைத்தான் சிஎஸ்கே சொல்றாங்கிறது என்னோட பார்வை. நான் இப்ப நான் அதை அப்படிதான் புரிஞ்சுட்டேன். ஒரு விஷயத்த, அதாவது வள்ளுவர் சொன்ன மாதிரி தான், அதாவது நல்லதையும் பாரு கெட்டதையும் பாரு, எது அதிகமா இருக்கோ அதை எடுத்துக்கோங்கிற மாதிரி ஆஹ் சீர்தூக்கி நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு செய்தியையும் ஏன் இதை சொல்றாங்க, எந்த கான்டெக்ட்ல சொல்றாங்க, யார் சொல்றாங்க, எப்ப சொல்லியிருக்காங்க ஆஹ் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஈடுபட்டு ஆராய்ந்து முஷிஞ்சு வேலை பண்ணி தான் நம்மளால அந்த செய்தியையோ அந்த தகவலையோ இல்ல அவங்க கொடுக்கிற கதையோ அதை என்ன உள்ள அர்த்தம் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்கிற மாதிரிதான் சிஎஸ்கேயோட கருத்தை நான் பாக்குறேன். ஆஹ் நான் பார்த்ததுல வே- வேற ஏதாவது இருக்கா இல்ல அடுத்த?
ஆ இல்ல இல்ல பாலா, நீங்க நீங்க பார்த்ததை சொல்லுங்க. நீங்க நீங்க இந்த மாதிரி ஃபேஸ்புக்ல
இல்லையா? நான் பார்த்தது எனக்கு அரண் பிரசன்னா ஊடகம்னா அதாவது எந்த விதமான க்ளூவும் கொடுக்காம ஆஹ் அவர் சொன்னது வந்துட்டு நிறைய பேர் சொன்னாங்க, இந்த இருநூறு பக்க நாவல் இருநூறு பக்க நாவல் எதுங்கிறது தான் க்ளூ.
இருபது வயசுல சரோஜாதேவி புத்தகம் மாதிரி தனியா படிக்க வேண்டிய கதை இது, குப்பை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டேன் அப்படின்னாரு. சரி, நிச்சயமா ஒரு ஆண் எழுதின புத்தகமா தான் இருக்கும் அப்படின்னு உடனே மனசு வந்துட்டு எனக்கு உடனடியா ஓடுனது வந்துட்டு கார்ல் மார்க்ஸோட பீச்சா இருக்குமான்னு யோசிச்சேன். அவரோட நடை சுவாரஸ்யமானது, கீழே வைக்க அதாவது எடுத்தா கீழே வைக்க முடியாதது. அதே சமயம் முக்கியமான எழுத்தாளர், ஆஹ் நிச்சயமா அவரா இருக்க முடியாதுங்கிறதான் என்னோட கணிப்பா இருக்கும். இன்னொருத்தரும் தோணிச்சு, அவரை நீங்க சொல்றீங்களா? நான் கேட்டேன் உங்ககிட்ட, நீங்க அவரா நிச்சயமா இருக்க முடியாதுன்ட்டீங்க நீங்களும்.
இல்லை, இது டவுட் தான். நம்ம ஹரன் பிரசன்னா தான் கூப்பிடணும் அடுத்த தடவை நிகழ்ச்சிக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நாவலை விமர்சனம் பண்ணும்போது இது இதுதான் வந்து ஒரு இப்போ நம்ம அந்த இலக்கிய சர்ச்சைகள் அப்படின்னு பேசும்பொழுது என்ன ஆயிடுதுன்னா, ஒரு தனி மனித தாக்குதலாக எடுத்துக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது. ஏன்னா எல்லாருமே எழுத்தாளர்கள்ங்கிறதுனால சிந்தனாவாதிகள், அவர்களுடைய கையில் எழுதுகோள் இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிட்டோம் அப்படின்னாக்க அதற்கு எதிர்வினை ஆற்றுவார்கள், மனதளவில் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. எல்லா எழுத்தாளர்களுமே சொல்கிறாங்க அதை. நாஞ்சில் நாடன் அவர்கள்லேருந்து ஆரம்பித்து எல்லா எழுத்தாளர்களுமே இந்த மாதிரியான கருத்துக்கள் வரும்பொழுது அவங்க பாதிக்கப்படுறத சொல்கிறாங்க. அது இது தவிர்க்க முடியாதது தான். ஆனால் இப்போ ஹரன் பிரசன்னா சொல்லியிருக்கிறது மாதிரி இந்த இருநூறு பக்க நாவல் அப்படிங்கிறதுனால நம்ம இப்போ புத்தக கண்காட்சி சம்மந்தப்பட்ட பதிவுகள் எல்லாத்தையும் தேடி எடுத்து இருநூறு பக்கத்தில் எந்த நாவல் வெளியாயிருக்குன்னு வேணால் நம்ம அதை நம்மளுடைய அந்த ரிசர்ச்சை வந்து குறுக்கலாம். அடுத்ததாக அவர் வேறு அதே மாதிரி தளங்களில் வந்தது வந்து அராத்தோட குட்டிமா பற்றி அவர் ரொம்ப விளம்பரம் பண்ணியிருந்தார். ஆனால் அது எத்தனை பக்கம்னு எனக்கு தெரியல. அதனால வந்து ஹரன் பிரசன்னாவை வந்து நம்ம முடிஞ்சா நிகழ்ச்சிக்கு வருது, அவர் வந்து வந்தார் அப்படின்னாக்க நம்ம ஹரன் பிரசன்னாட்டையே அதை கேட்டுடலாம்.
வணக்கம் தெரியும்.
இது நேரடியாக விமர்சனம் வைக்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு பதிப்பாளராகவும் இருக்காரு. அதான் சொல்கிறேன், இது வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து இந்த தனி மனித
நிச்சயமா சிவா, அதுல எனக்கு ஒரு இது இருக்கு. நீங்க அராத்து கதைகள் ப படிச்சதாவும் அதுல ரெண்டு மூணு கதைகள் உங்களை பிடித்ததாகவும் வேற அழகா சொல்லியிருந்தீங்க. நான் அவரோட முதல் தொகுப்பு குறுங்கதைகள் மட்டும்தான் நான் வா வாசிச்சிருக்கேன். அந்த அனுபவத்தை பத்தி கொஞ்சோண்டு ஒரு ஒரு நிமிஷம் சொல்ல முடியுமா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. அவருடைய கதைகள் வந்து தற்கொலை குறுங்கதைகள் அப்படின்னு நினைக்கிறேன் முதல் வந்தது. அல்லது நான் படித்தது ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். அது தவிர அவருடைய கதைகள் சிறுகதைகள் வாசிச்சிருக்கேன். அவருடைய முகநூல் பக்கத்தில் அவர் எழுதுறதை வாசிச்சிருக்கேன். எப்போதுமே வந்து ஒரு தாட் ப்ராசஸில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் கொஞ்சம் பிளண்ட் அண்ட் போல்டாகவும் எழுதக்கூடிய ஒரு அராத்து. அவருடைய கதைகளில் நான் அவர்கிட்ட குறிப்பிட்டு சொன்னது வந்து என்னென்னா, அவரோட கதைகளுக்கு அந்த கதாபாத்திரங்களுக்கு வைக்கக்கூடிய பெயர்கள் அது வந்து நம்ம கேட்டதாக தான் இருக்கும், அல்லது கேள்விப்பட்டிருப்போம். பட் இதை போய் இப்படி வைக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய கதாபாத்திரங்கள், டயலாக்ஸு அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தற்கொலை குறுங்கதைகள் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட கதைகள் அதெல்லாமே.
யா, நானு சைனைட் குறுங்கதைகள் நினைக்கிறேன், அதான் நான் வாசிச்சது.
அது ஒண்டிதான் என்கிட்ட இருக்கு. சைனைட் குறுங்கதைகள் எனக்கு பிடிச்சிருந்தது, அஹ் சுவாரஸ்யமா இருந்தது. அப்போ அது கோவிட் காலகட்டத்துல எழுதப்பட்டதா இல்ல அதுக்கு முன்னாடியே வந்ததான்னு தெரியல. நீங்க சொன்ன மாதிரி தற்கொலை கவிதைகள்னு ஒரு புத்தகத்தை அவரு தற்கொலை குறுங்கதைகளும் எழுதியிருக்காரு. நீங்க சொன்னது கரெக்ட். நான் இது ரெண்டும் நானும் வாசிச்சிருக்கேன்.
ஆமாம். அப்புறம் ஆழின்னு ஒன்று எழுதியிருக்காரு அவர்.
பொண்டாட்டி.
கிட்டத்தட்ட பெரியவர்களுக்கான நாவல் அந்த மாதிரி, குழந்தைகளுக்காக ஒன்று எழுதினார்னு நினைக்கிறேன். ஆழி, எனக்கு தலைப்பு சரியாக ஞாபகம் வரல.
அப்படியா?
ஆனால் குழந்தைகளுக்கான ஒரு புத்தகமும் எழுதியிருக்காரு அவர். நம்ம அதை பற்றி தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
இது வந்து இந்த மாதிரிலாம் நடக்குது, இவ்வளவு எழுத்தாளர்கள் இருக்காங்க, இவ்வளவு நாவல்கள், இவ்வளவு சிறுகதைகள் வருது, இலக்கிய வட்டத்தில் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். பாலா, நம்ம நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நான் இந்த வாரத்துலேருந்து ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கேன். அதாவது ஒரு கேள்வி கேட்டுருவோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறவங்க அந்த கொஷின் செக்ஷனுக்கு வந்து கமெண்ட் பண்ணணும்னா அந்த கேள்விக்கான விடையை கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பொதுவாக நம்ம இலக்கியம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து இல்லை இது எனக்கு புரியல, இது எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயம் வருது. எல்லா எழுத்தாளர்களுமே இது சம்மந்தமாக விளக்கம் சொல்லியிருக்காங்க. எல்லா ஆரம்ப கட்ட வாசகனுக்கும் இருக்க ஒரு கேள்வி இது, இலக்கியம்னா என்ன, அப்புறம் அதில் நல்ல சிறந்த இலக்கியம்னா என்ன, இது எப்படி வகைப்படுத்துறீங்க அப்படின்னு நிறைய. முதல்ல இந்த இதுக்கெல்லாம் பெயர்லாம் நமக்கு பரிச்சயமாகணும் அப்படிங்கிறதுனால இந்த வார கேள்வி என்னென்னா, உங்களை பொறுத்தவரை இலக்கியம் என்றால் என்ன? இதுதான் இந்த வாரத்துக்கான கேள்வி. ஒரு மூணுலேருந்து ஆறு வார்த்தைகளுக்குள் மிகாமல் நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு நம்ம இந்த வீடியோவை பார்க்குற எல்லா நேயர்களுக்கும் ஒரு வேண்டுகோளாக வச்சுட்டு, இதுக்கு பதில் நம்ம அடுத்த எபிசோடில் சொல்லுவோமா அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல மாட்டோம். ஏன்னா இலக்கியம் என்றால் என்ன அப்படின்னு உங்களுடைய பதில் தான் இந்த வீடியோவுக்கு பதிலாக நாங்கள் எதிர்பார்க்குறோம். Thank you Bala, நீங்கள் அழகாக எல்லாத்தையும் தொகுத்து சொன்னீங்க, என்னென்ன இலக்கியத்தில் நடந்தது அப்படிங்கிறத. சிறுகதைகளை பகிர்ந்துக்கிட்டோம். நிறைவாக நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நன்றி பாலா.
நன்றி, நன்றி சிவா, ரொம்ப முழுமையா தொகுத்தீங்க. மிக்க நன்றி.